2 ஆண்டுகளுக்கு முன்பு ஜல்லிக்கட்டு இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் வந்ததும் ஆசை ஆசையாய் வளர்த்த ஜல்லிக்கட்டு காளைகளை விற்கவும் மனமின்றி வீட்டில் வைத்திருக்கவும் வசதியின்றி மதுரை மக்கள் மனதுக்குள் குமைந்து கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில்தான் கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி கோசாலை அந்த காளைகளை வாங்குவதற்கு முன்வந்தது. எந்த ஒரு நோக்கத்துக்கும் இன்றி வைத்து பராமரிப்பதற்காக மட்டுமே வாங்குவதாக கூறியதும் எங்கோ ஒரு இடத்தில் நமது காளைகள் உயிரோடு இருந்தால் போதும் என்ற மனநிலையில் அவற்றை மதுரை மக்கள் விற்றனர்.
காலையில் விற்கும் போது இந்த காலையில் நம்மளால விற்கிறோமே அப்படின்ற ஒரு மனநிலை அவங்ககிட்ட இருந்தது. அதே சமயம் நம்ம கோசாலை பத்தி விசாரிச்சு தான் அவங்க விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவங்க ஒவ்வொருத்தரும் சரி ஒரு நல்ல இடத்துல கோயம்புத்தூர்ல ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு இடத்துல இந்த காளைகள் வந்து போய் நல்லா பராமரிக்கப்படுதுன்ற ஒரு மன திருப்தியோட தான் அவங்க இந்த காளைகளை விற்பனை செஞ்சிருக்கிறாங்க. இந்த காளைகள் வந்து நான் இங்கே வச்சு பராமரிக்கிறதுன்றது எந்த விதமான ஒரு அவார்டுக்கோ ஒரு பரிசுக்கோ எந்த விதமான ஒரு பாராட்டுதலுக்கோ நான் இல்லை. எனக்கு வந்து இது ஒரு பெரிய ஆத்ம திருப்தி இந்த காளைகள் நான் இங்கே வச்சு நான் பராமரிக்கிறது.
அலங்காநல்லூர், வாடிப்பட்டி, பாலமேடு, அவனியாபுரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்வேறு மக்களிடம் இருந்தும் வாங்கப்பட்ட 210 காளைகள் கோவை வெள்ளியங்கிரி மலையின் அடிவாரத்தில் 35 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள கோசாலையில் குடியேறின. வயது முதிர்வால் ஒரு காளை இறந்துவிட இப்போது 209 காளைகள் அதே ஆவேசத்தோடும் அதே ஆரோக்கியத்தோடும் பராமரிக்கப்படுகின்றன.
இந்த காளைகளுக்கு வந்து நல்ல தினமும் நல்ல போஷாக்கான உணவு கொடுக்கிறோம். உளுந்து, கருவுளுந்து, கோதுமை கருவுளுந்து, கோதுமை தவிடு, நல்ல இங்கே விளையிற பசுமையான எங்கள் தோட்டத்திலேயே இங்கே விளையிற பசுமையான புல், சோளம், அப்புறம் வைக்கப்பில் இதெல்லாம் கொடுத்து 3 வேளை தீவனம் வைக்கிறோம். 2 வேளை வந்து கோதுமை தவிடு தண்ணி வைக்கிறோம். ஒரு வேளை உளுந்து தண்ணி வைக்கிறோம். இது நல்ல முறையில் இங்கே 209 காளைகளை வந்து நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வரோம்.
இந்த கோசாலையில் காளைகளுடன் சேர்த்து 460 எருமைகள் உட்பட 1540 மாடுகள் பராமரிக்கப்படுகின்றன. இங்குள்ள மாடுகளை பராமரிப்பதற்காக மாடுபிடி வீரர்கள் உட்பட 40 பேர் பணியாற்றி வருகின்றனர். உணவு, பராமரிப்பு என்பதை தாண்டி இந்த ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வழக்கமாக தரப்படும் பயிற்சிகளும் தரப்படுகின்றன.
இப்போ வந்து நாங்கள் சார் பொதுவாக வந்து ஜல்லிக்கட்டு நடந்தாலும் நடக்காட்டி நாங்கள் ஆட்டோமேட்டிக் இயற்கையில் வந்து எந்த 12 மாசம் நாங்கள் அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்துக்க இருப்போம் சார். அது கொடுத்துக்கே இருப்போம் சார். நாங்கள் வந்து அதுக்கு என்ன தேவை அதுக்கு உண்டானதை நாங்கள் செஞ்சுக்கிறோம் சார். முறையோட வந்து அதுக்கு என்ன செய்யணுமோ அது கரெக்டான முறை செஞ்சுருப்போம். அது ஜல்லிக்கட்டு போனாலும் சரி போகாட்டியும் சரி அது வீட்டில் இருந்தாலும் சரி, இப்போ வயசான மனுஷன் வேலை செஞ்சாலும் சாப்பாடு போடுவோம். அந்த மாதிரி அது வந்து எந்த வழியிலும் அது சாப்பாடு போட்டுக்க இருப்போம் சார். ட்ரைனிங் கொடுத்துருப்போம், சாப்பாடு போட்டு தான் இருக்கும் சார்.
மாடை வந்து அந்த மாடு அதுக்கு சாப்பாடு போடுங்க, இதுக்கு தீவனம் வைங்க, இதுக்கு தண்ணி வைங்கன்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம். ரொம்ப நம்ம வீட்டில் எப்படி ஒரு பையனை கூப்பிட மாட்டோம், அவனுக்கு தண்ணி வைங்க, இவனுக்கு தீவனம் போடுங்க, இவனை தூக்கி அந்த இடத்துல கட்டுங்க, இந்த ராமனை தூக்கி அந்த இடத்துல கட்டுங்க, இந்த முனியனை தூக்கி அந்த இடத்துல கட்டுங்க, இந்த குப்பை இருக்கான்ல அவனை தூக்கி வலது பக்கம் கட்டுங்க, இப்படிதான் அந்த மாடுகளை வந்து நாங்கள் அவன் இவன் தான் ஒரு பிரியமா வந்து செல்லமா இப்படிதான் கூப்பிடுவோம். அது இதுன்னு அக்ரிணையா வந்து இந்த மாடுகளை வந்து நாங்க இங்க கூப்பிட்டு பழக்கம் இல்லை. ஆமாங்க, இப்ப என்னோட குடும்பத்தை வந்து 209 உறுப்பினர்கள் வந்து பெரிய குடும்பம் ஆயிருச்சுங்க.
அவசர சட்டம் மூலமாக ஜல்லிக்கட்டு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ள இந்த சூழ்நிலையில் வாடிவாசலில் இந்த காளைகளும் துள்ளி குதிக்குமா என்ற கேள்வியும் எழுகிறது. அரசு அனுமதியுடன் மதுரையில் ஜல்லிக்கட்டு நடந்தால் இந்த காளைகளும் அதில் பங்கேற்கும் என்றும், ஜல்லிக்கட்டை எங்கும் நடத்தலாம் என்ற நிலை ஏற்பட்டால் முதல் முறையாக கோவையிலும் இந்த காளைகளை வைத்து ஜல்லிக்கட்டை நடத்துவோம் என கோசாலை உரிமையாளர் சிவகணேஷ் கூறுகிறார்.
அரசு முறையான அனுமதி கொடுத்துச்சுன்னா எந்த விதமான சர்ச்சைகள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த காளைகள் எல்லாம் வந்து மதுரைக்கு போய் ஜல்லிக்கட்டு கண்டிப்பாக ஜல்லிக்கட்டுல பங்கேற்கும். அப்படியும் இங்க இத்தனை காளைகள் நம்ம மதுரைக்கு கொண்டு போய் ஜல்லிக்கட்டு இதுல பங்கேற்கும் சூழ்நிலை வந்து சிரமமா இருந்தால் முறையான அனுமதி கிடைச்சதுன்னா கோயம்புத்தூர்லயே நம்மளோட நிர்வாகங்கள், அரசு நிர்வாகங்கள் வந்து அனுமதி கொடுக்கும் பட்சத்தில் கோயம்புத்தூர்லயே வந்து இந்த ஜல்லிக்கட்டு கலாச்சாரத்தை நம்ம கோயம்புத்தூர்லயே மிக பிரம்மாண்டமாக நம்மளே அதை வந்து பிரம்மாண்டமாக நம்ம நடத்துவோம்.
சேவல்கட்டு, ஆட்டுச்சண்டை, ரேக்லா பந்தயத்திற்கு பெயர் பெற்ற கொங்கு மண்டலத்தில் ஜல்லிக்கட்டும் நடத்தப்படும் பட்சத்தில் எதிர்காலத்தில் தமிழகத்தின் ஒருமித்த அடையாளமாக இந்த ஜல்லிக்கட்டு மாறும். வீர வரலாற்றில் கோவையும் சேரும்.